அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். சிவதர்சினி ராகவன் சுவிட்சர்லாந்திலிருந்து. பெற்றோரே தெய்வங்கள் நிகழ்வுக்காக சிறு வயதிலே என்ன மாதிரி விளையாட்டு விளையாடினீர்கள், நண்பர்கள் இன்னும் தொடர்பில் இருக்கிறார்களா என்றெல்லாம் கேட்டிருந்தீர்கள். எனக்கும் மிகச்சிறு வயதில் நர்சரி, முதலாம் வகுப்பு, ரெண்டாம் வகுப்பு, அதில் பக்கத்து பாடசாலை தானே, பள்ளிக்கூடம் முடிய ஓடி வந்து புத்தகத்தை போட்டுட்டு மணல் வீடு கட்டி விளையாடுவோம். பக்கத்து வீட்டை மதியம்மா, ரூபன், செல்வம், இப்படி நிறைய பிள்ளைகள் இருப்பினோம். கிட்டத்தட்ட எங்களோட வயதாக்கள். அவையோட சேர்ந்து விளையாடுறது, மண் வீடு கட்டி மண்பானை வச்சு சமைக்கிறது. அம்மா சமைக்கும்போது அதுக்குள்ளே கொஞ்சம் அரிசி, கொஞ்சம் தேங்காய் பால், கொஞ்சம் புளி எல்லாம் கொண்டு தருவா. அவாட்ட தண்டி, தண்டின்னு சொல்லுவோம், தண்டிக்கும் மண்டாடி கேட்டு சோறு கறி காய்ச்சுறது. வீடுகளை எப்படி கட்டுவோம் தெரியுமா? மண்ணால் வரம்புகள் எல்லாம் கட்டி, இது இந்த அறை, இது சமையலறை, இது சாப்பாட்டு அறைன்னு அதுக்குள்ளே புரிவு புரித்து கட்டுவோம். அதை மாதிரி பக்கத்தில் வைரோ கோயில் புளிய மரத்துக்கு கீழே அப்போ புளியம்பழம் பொறுக்குவோம். வீட்டுக்கு முன்னால் நெல்லிக்காய் பொறுக்குவோம், மாங்காய் பொறுக்குவோம். இதெல்லாம் சேர்ந்து உப்பு புளி தூளெல்லாம் போட்டு சேர்ந்து சாப்பிடுவோம். அதிலெல்லாம் நல்ல ஒரு சுவை இருக்கும். அதுக்கு பிறகு ரெண்டாம் மூன்றாம் வகுப்பு நாலாம் வகுப்புக்கு மேலே எனக்கு உண்மையிலே சத்தியமாக நாங்கள் என்ன விளையாடினோம் என்றது ஞாபகம் இல்லை. ஏனென்றால் டியூஷனுக்கு அனுப்ப தொடங்கிட்டேன். எங்களோட அம்மா வந்து நாங்கள் குழப்படி செய்கிறோம்னுட்டு சந்திரா டீச்சர் அம்மாண்ட தோழி, அவட்ட டியூஷனுக்கு அனுப்பினா. அங்கே போனால் அவள் என்ன செய்வா, அவள் நிறைய வேலை தருவா. அவன்ட வீட்டு வேலையெல்லாம் செய்து அவ கூட்டி கொண்டு போகிறது வாரது, அவக்கு பின்னால் போகிறது, இதெல்லாம் செய்து நாங்கள் படிப்போம். கிட்டத்தட்ட ஒரு குருகுல கல்வி மாதிரி. அங்கே அசோகன், சுவந்தா, துஷானி, நிறைய பேர் படிக்க வந்தவ. ஒரு சிலர் இப்போ தொடர்பில் இருக்கினாம். போனால் ஊருக்கு கண்டு கொண்டு வாரது, சில பல முகநூல்களுக்கு ஊடாக வருவினோம். அதுக்கு பிறகு எல்லாம் வளர்ந்து விட்டோம். மீள ஒரு முறை சிறு வயது நினைவுகளை மீட்டி பார்க்க வாய்ப்பு தந்த பாமுகம் தொலைக்காட்சிக்கு நன்றி. அதிபர்களுக்கும் கேட்டுக்கொண்டிருக்கின்ற உறவுகளுக்கும் நன்றி. இன்றைய நாள் எல்லோருக்கும் உற்சாகமாக மகிழ்ச்சிகரமாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.